அப்புறம் ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ், அந்த மாதிரி மொத்தம் நாற்பது வகையான இது அதே லெவலில் நாற்பது நாற்பதுக்கு மேலே வகையான இது வேலைகள் இருக்குது இந்தியாவில். Indian Railways, Indian Postal Service, அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாம் ஒரே ரேங்க்கு தான், ஒரே சம்பளம் தான். அந்த மாதிரி ஐஏஎஸ், ஐஎஃப் இது இது பண்ணால் அது வந்து நிறைய மாவட்டத்தை ஆட்டி படைக்கலாம், புரியுதா? அந்த மாதிரி இப்போது இது பிடிஎல்இ மட்டும் இல்லை, வன்னியர் வாரியம். வன்னியர் வாரியம் தெரியுமா உங்களுக்குலாம்? வன்னியர் வாரியம் தான் இப்போ எல்லாம் ஓவர்சீயிங் எல்லாத்துக்கும் இது மாதிரி ஒரு அது மேலே தலைமை இதுவாக இருக்குது. வன்னியர் அளவு வன்னியர் வாரியத்துக்கு தான் பிடிஎல்இ சங்கம் நாய்க்கிறது. அப்புறம் வேலூரில் வன்னியர் சங்கம் வச்சுருக்கோம். நான் வந்து வன்னியர் சங்கத்து வேலூர் வன்னியர் சங்கத்தில் இது நான் செயற்குழு உறுப்பினராக இருக்கிறேன். அங்கே நிறைய திட்டங்கள்லாம் ஆரம்பிச்சிருக்கேன். அதை பற்றிலாம் இப்போ பேசுறதுக்கு விரும்பலை. என்ன சொல்கிறதுக்கு இது பண்ணால் பிடிஎல்இ மட்டும் இல்லாமல் இது இது மேற்கொண்டு கண்டர்னு ஒருத்தர் இருக்கார். கண்டர் இது ட்ரஸ்ட் ஒன்று இருக்குது. அவரும் வன்னியர் வாரியமும் சேர்ந்து இலவசமாக கோச்சிங் ஆரம்பிக்கிறாங்கன்னு ஒரு மாதத்தில் ஆரம்பிக்க போகுது. எதுக்குன்னா யூபிஎஸ்சி, டிஎன்பிஎஸ்சி அது இதெல்லாம் அதெல்லாம் வந்து அந்த மாதிரிலாம் அதை மனசில் வச்சுக்கோங்க. நீங்கள் ஏதோ ஒரு டிகிரி வாங்க, இன்ஜினியரிங் டிகிரி, இன்ஜினியரிங் படிச்சுட்டு அப்புறம் இது மாதிரி நம்ம கலாம் ஐயா மாதிரி இது ஏவுகணைகள் அதெல்லாம் தயாரிக்கிறதுக்கு போகிறவங்க அது வேறு. அப்புறம் இன்னொருத்தர் இது இது ஐஎஸ்ஆர்ஓக்கு போகலாம், அந்த மாதிரிலாம் இருக்குது. அது இல்லாமல் இப்போ ஐஏஎஸும் படிக்கலாம். நீங்கள் இன்ஜினியரிங் வாங்கினா ஐஏஎஸும் படிக்கலாம். அந்த மாதிரி இப்போ இலவசமாக வந்து வன்னியர் வாரியம் அப்புறம் கண்டர் இது ட்ரஸ்ட் ரெண்டும் சேர்ந்து சேர்ந்து அவங்க இலவசமாக கோச்சிங் ஆரம்பிக்க சென்னையில் ஆரம்பிக்கிறாங்க. அதை லைவ் டெலிகாஸ்ட் மூலம் வந்து வேலூர், திருத்தணி அந்த மாதிரி ஒரு அஞ்சாறு இடத்துக்கு வந்து பரப்ப இது பண்ண போகிறாங்க. நீங்கள் எல்லாம் படிச்சுட்டு வர்றதுக்குள்ள பல இடத்துல பல ஊரில் இலவச கோச்சிங் நடக்கும். அதனால அதையும் பயன்படுத்திங்க, அதை உங்கள் மனசில் வச்சுங்க. உங்களுக்கு இலவசமான கோச்சிங் கிடைக்க போகுது. ஆ நன்றி, வணக்கம்.